எவ்வளோ வன்மோ இல்லை சரி ஓகே நானும் வந்து இந்த இந்த ரெண்டு நாளா சரி ஓகே இது ஓகே இது முடியும் அப்ப முடியும் பார்த்துட்டு இருந்தேன் ஒரே ஒரு படம் பண்ணேன் அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சித்தியமா தெரியாது இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுறான் எப்படி வைக்கல காசு எங்க நான் ஈவன் போறேன் நான் வந்து ஆங்கரிங் பண்றேன் நான் படம் நடிக்கிறேன் ஷூட் பண்றேன் அதை தாண்டி நான் ஃபாரின் போறேன் இதையே வந்து ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க யாருங்க காசு தருவாங்க அந்த காலத்தில் என்கிட்ட டிரெஸ்ட் கிடையாது எங்கிட்ட எந்த விதமான க்ரௌண்ட் பண்ணி பண்ணுற எதுவுமே கிடையாது நான் சொந்தமா சம்பாதிக்கிறது மட்டும்தான் நான் டே நைட்டாக ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன் அதுல எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே இவ்வளோ காசு எடுங்க ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி நன்ற ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்டில் வீடு கட்டற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் கட்டுறேன் அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு காசு கிடைக்குது ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டி தான் உனக்கு எந்த பிரச்சனையும் நிறைய பேர் சொன்னாங்க பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலாக இந்த லக்ஸரி காருக்கு பதிலா ஆம்புலன்ஸ் நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளவு பிரச்சனை வருது இப்போ கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா சரி ஓகே நேத்தி முடிஞ்சிடும் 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 நினைச்சேன் பட் இல்ல இது வந்து முடின மாதிரியே இல்ல சோ தான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணும்ங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல இப்ப நான் ஏன் வீடியோ போட்டேன்னா இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ பிள்ளவங்கள பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின் வாங்கிட கூடாது கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்சது ஏன்னா நம்மள பார்த்து நிறைய பேர் பண்ணிருக்காங்க வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான் நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் தான் போடுறேன் இன்ஸ்டாகிராம்ல போட காசு கிடையாது யூடியூப் சேனல் வச்சா தான் காசு எனக்கு யூடியூப் சேனல் கிடையாது ஆனா என்ன பத்தி தப்பா பேசி யூடியூப்ல தான் ஒரு சிலர் காசு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க சமீபமா சோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல யார் இந்த கேபிவை பாலா பாலா எக்ஸ்போஸ்ட் பாலா வந்து ஒரு சர்வதேச கைகூலி இவன் ஒரு ஸ்கேமு இவன் மாட்டோன்னு நினச்சா வாங்கின அடிக்கலாம் இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட் ஒரு டி பிரச்சனை சின்ன டி அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவு பண்றாங்க இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாகவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாத ஊருக்கு தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க எவ்வளோ ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளோ பேர் புழைச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல அது இல்லாம எவ்வளோ பசங்க வந்து படிக்கிறாங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்களை பாசிட்டிவான விஷயங்கள் எதுவுமே போடுறது

அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் ரொம்ப கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் மக்களுக்கு அது எந்த விதமான பிரச்சனையும் இதுவுமே கிடையாது ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க எவ்வளோ உதவி பண்ணிச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலங்க எனக்கு வாங்கி கொடுத்துது இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க வண்டி வந்து வாங்கி கொடுக்கல பொய்யானது நம்பர் பேர்லாம் மறைச்சிருக்காங்க நம்ம சொல்கிறீங்க இது வண்டி ஜெப்ட் நான் தான் ஓட்டுறேன் அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான் உண்மையாக வண்டி ரெஜிஸ்டர் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்குது பார்த்துக்கலாம் எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதாக இருக்குன்னு தான் தெரியுது பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம் ஆனால் நல்லது பண்றதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்றதுன்னு தெரியல நன்றி இந்த ரெண்டு நாளாக நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி ஆனால் நீங்கள் பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன் எனக்குன்னு மக்கள் இருக்காங்க அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன் தேங்க்யூ